நம்மளோட மதுரையிலேருந்து வடக்கடைக்காக வந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுப்போட சைஸ் வந்து 1க்கு 1, 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு, உயரம் 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த அடுப்பு வந்து ஸ்டாண்டு தனியாக இருக்கும், விறகு வைக்கக்கூடிய இந்த பாக்ஸ் தனித்தனியாக இருக்கும். தனித்தனியாக கழட்டி மாட்டுற செட்டிங் தான். நம்ம இந்த அடுப்பு வந்து ஸ்டாண்டு தனியாகவும் அந்த விறகு போடக்கூடிய இந்த பாக்ஸ் தனியாகவும் தனித்தனியாக எடுக்கிற மாதிரி நம்ம செட்டிங்கில் வச்சுருக்கோம். இதே ஃபிக்ஸடாக வேணாலும் நம்ம ஃபிக்ஸடாக நம்ம ரெடி பண்ணி தரலாம். இல்லை விறகு போடுற அந்த பாக்ஸை மட்டும் வேணாலும் நம்மளோட பாக்ஸ் வாங்கிக்கலாம். கஸ்டமருடைய ஃபீட்பேக்கும் அவங்களுடைய திருப்தியும் தான் நமக்கு தேவை. நம்மளை நம்பி ஆர்டர் நிறையா பண்ணுறாங்க கஸ்டமர். வெளியூர்லேருந்து அதர் ஸ்டேட்லேருந்து நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ரெடி பண்ணக்கூடிய அடுப்பு நம்ம நிறைய அடுப்பு வீடியோ எரித்து நம்ம வீடியோ அப்லோட் நிறைய நம்ம போட்டிருக்கோம். எல்லா அடுப்புமே எரிய வீடியோ நம்மள்ட்ட இருக்குது. யூடியூப்பில் வந்து செக் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இல்லை நம்மகிட்ட தனியாக வாட்ஸ்அப் வந்தாலே நம்ம அந்த வீடியோ லிங்க்கை அமுச்சு வச்சுருக்கோம் நிறைய கஸ்டமருக்கு. இது இல்லாமல் நிறைய கஸ்டமர் வந்து முன்னாடி மாதிரி வீடியோ நிறையா போடுறதுல எரிக்கிற வீடியோ போடுறதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுவே வந்து பழைய வீடியோ தான் நம்ம எரித்து பார்த்த வீடியோ தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம ஆர்டர் ஃபுல்லாக இருக்கனால ரெடி பண்ணுறதுக்கே நம்ம டைம் பத்தல, அந்தளவுக்கு பிஸியாக ஓடிட்டுருக்கு. அடுப்பு எரித்து பார்க்க முடியல. நம்ம ஃப்ரீ ஆகிட்டா நம்ம அடுப்பு நிறைய எரித்து போட்டு வீடியோ போடுறோம். ஏன்னா மாடல் நிறையா மாற்றிருக்கோம். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி போட்ட மோட்டரை விட இப்போ நம்ம ஹை ஸ்பீடு மோட்ரு நிறைய நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த அடுப்பில் வந்து மோட்ரு வந்து 5000 RPM வர மாதிரி ஸ்பீடில் போட்டிருக்கோம். முன்னாடி போட்டு வந்து 4000 RPM தான் போட்டிருக்கோம். இந்த அடுப்பு இருக்கிறப்போ 4000 RPM தான் இருந்துச்சு. இப்போ வரக்கூடிய மோட்டர் வந்து 5000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றுற மாதிரி மோட்டர் போட்டிருக்கோம். ஸ்பீடு கண்ட்ரோல்லாம் நம்ம மாற்றிருக்கோம். முன்னாடி விட இப்போ அட்வான்ஸாக நம்ம ஸ்பீடு கண்ட்ரோல்லாம் நம்ம போட்டிருக்கோம். நம்ம விறகு அடுப்பில் வந்து நம்ம புகையே வராதுன்னு சொல்லி நம்ம எதுவுமே சொல்ல, நம்மள்ட்ட கேட்கக்கூடிய கஸ்டமர்லாம் வந்து அப்படி தான் கேட்குறாங்க. விறகு அடுப்புனா புகை வராமலாம் இருக்காது. நார்மல் அடுப்பை விட 80% உங்களுக்கு புகை கம்மியாக இருக்கும், 20% உங்களுக்கு புகை வரும். ஏன்னா அந்த விறகுங்கிற ஒரு மெட்டீரியல் கரைஞ்சி வரப்போ அதில் புகை வராமல் இருக்காது. அந்த வரக்கூடிய புகையும் வந்து உங்களுக்கு கண்ணு எரிச்சல் வர மாதிரியும் ஒற்றை பிடிக்கிற மாதிரியும் அந்த புகை இருக்காது. உங்களுக்கு மைல்டாக வரும், அது உங்களுக்கு காற்றுல உங்களுக்கு போயிடும், அந்தளவுக்கு தான் இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் நம்ம சைலன்ஸில் வரக்கூடிய புகை மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் புகை உங்களுக்கு இருக்கும். அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு அந்த கண் எரிச்சல் இருக்கிற அளவுக்கு இருக்காது. தொடர்ச்சியாக உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஈர விறகு வந்து நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு எரியும். ஏன்னா மோட்டருங்கிறப்போ ஹை ஸ்பீடில் உங்களுக்கு காற்று தள்ளுறப்போ அதில் உங்களுக்கு அந்த ஈர விறகு போட்டாலும் உங்களுக்கு எரிஞ்சிடும். தொடர்ச்சியாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு கேஸு செலவு கனெக்ட் பண்ணுறப்போ இது உங்களுக்கு வந்து 90% உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும். கேஸுக்கும் இந்த அடுப்புக்கும் உங்களுக்கு 90% விறகு உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும். அதிகமாக நம்மள்ட்ட வடக்கடைக்கு தான் நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. வடக்கடைக்கும் இட்லி கடைக்கும் தான் நம்மள்ட்ட அடுப்பு அதிகமாக வாங்குறாங்க. இதில் யூஸ் பண்ணுறதும் உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை நம்ம ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். ஏன்னா கரண்ட்டுங்கிறப்போ பயப்பட தேவையில்லை. ஏன்னா டிசி மோட்ரு தான், அது கரண்ட்டு வராது. டிசி பேட்ரி கரண்ட்டு தான் வரும். அதனால் ஷாக் எதுவும் அடிக்கின்ற பயம் தேவையில்லை. உங்களுக்கு அதில் தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. மோட்ரு ஓடிடுற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் மோட்ரு எதுவும் மெல்ட் ஆகாது. 24 ஹவர்ஸ் நீங்கள் மோட்டரை ஓட்டுறீங்கனாலும் மோட்ரு ஒன்றும் ஆகாது. வேலையை முடிச்சு மோட்ரு ஆஃப் பண்ணுறீங்கன்னா மோட்டரை கழட்டி வச்சிடணும். அந்த செட்டிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். கழட்டி மோட்டர் செட்டிங்கில் மோட்டருக்கு வந்து நம்ம டொமஸ்டிக் வந்து 1 இயர் கொடுக்குறோம். கமர்ஷியலுக்கு வந்து 6 மாதம் கேரண்டி கொடுக்குறோம் மோட்டருக்கு. எந்த மாதிரி ஃபால்ட்டானாலும் நம்ம மாற்றி கொடுத்துருவோம்.
நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3000 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அது நம்மளோட 9 மாடல் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் டொமஸ்டிக் அடுப்பு. கமர்ஷியல் அடுப்பு வந்து நம்மளோட 25 மாடல் இருக்குது. ஒவ்வொன்றும் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே புரோட்டா அடுப்பு ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி Gas செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.